Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மீதான அமெரிக்க வரியை குறைக்க திரைமறைவில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகள். இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் எச்சரிக்கும் சர்வதேச நிறுவனம். ஓட ஓட விரட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தமிழ் பெண் கணவனின் வெறிச்செயல். அரச நிறுவனங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறை எடுக்கப்பட்ட தீர்மானம். பொருளை துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு, மூவர் கவலைக்கிடம். யாழ் கடற்பரப்பில் கரையொதுங்கிய இளைஞனின் சடலத்தால் பரபரப்பு. விகாரிக்கு சென்ற தம்பதி இரு பிள்ளைகளின் தந்தையை பலியெடுத்த விபத்து. நாட்டில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதித்துள்ள இருபது சதவீத வரியை மேலும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் போது மின்சார வாகனங்கள் உட்பட அமெரிக்க வாகனங்களை இலங்கை சந்தையில் வரியில்லாமல் இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் திட்டம் முன்வைக்கப்பட்டதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறை இலங்கைக்கு பயனளிக்கும் வகையில் குறைப்பதற்கு அமெரிக்கா இந்த திட்டத்தை முன்வைத்ததாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அமெரிக்காவின் இந்த திட்டத்தை இலங்கை அரசாங்கம் உடனடியாக அங்கீகரிக்கவில்லை. மேலும் இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பரிசீலிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அமெரிக்க தரப்புக்கு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பின் வரியின் கீழ் இலங்கை மீது சமீபத்தில் விதிக்கப்பட்ட இருபது சதவீத வரியை குறைக்க அமெரிக்காவுடன் இலங்கை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. வரியை குறைப்பதற்கான சமீபத்திய பேச்சுவார்த்தைகளின் விளைவாக ட்ரம்பினால் ஆரம்பத்தில் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை குறைக்க எந்தவொரு இணக்கப்பாடோ ஒப்பந்தங்களோ மேற்கொள்ளவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மீது பாரிய சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கெஸ்பர்ஸ்கி நிறுவனத்தினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக ஆக்ரோஷமான அச்சுறுத்தல் நிலவும் நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது.
குறிப்பாக சைட் வைண்டர் என்ற சைபர் தாக்குதல் குழுவின் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் இதில் இலங்கை ஒரு முக்கிய இலக்குகளில் ஒன்றாக அடையாளப்படுத்தியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் டானாங்கில் நடைபெற்ற கெஸ்பர்ஸ்கி நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு மாநாட்டில் இந்த அச்சுறுத்தல் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள இலங்கை உட்பட பல நாடுகளை இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச ரகசியங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இலக்கு வைத்து இந்த குழுக்கள் சைபர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சைட் வைண்டர் மற்றும் பிற அச்சுறுத்தல் குழுக்கள் எவ்வாறு அரசு ரகசியங்கள், இராணுவ உளவுத்துறை மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகளை தொடர்ந்து இலக்காகின்றன என்பது குறித்து காஸ்பர்ஸ்கியின் உலகளாவிய ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு குழு தலைமை பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர் நவ்ஷீன் சபாப் விளக்கியுள்ளார். சைட் வைண்டரின் செயற்பாடுகள் தொடர்ந்து அரசு, இராணுவ மற்றும் ராஜதந்திர நிறுவனங்களை மையப்படுத்தி மேற்கொள்ளப்படுவதாகவும் எச்சரித்துள்ளார். இரத்தினபுரியில் தேயிலை வெட்டும் கத்தியால் தனது மனைவியின் கழுத்தை கணவன் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பரமசிவம் காளியம்மா எனும் மூன்று பிள்ளைகளின் தாயாகும். அவர் இரத்தினபுரி வெவ்வெள்ள பகுதியைச் சேர்ந்தவர். குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவன் தேயிலை இலை வெட்டும் கத்தியுடன் வந்து வெட்டியதாக கூறப்படுகிறது. அந்த பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் காப்பாற்ற முடியாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சந்தேக நபர் தற்போது தனது மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாக நிலவும் வாகன பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதற்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரம் கப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. சில அரசு துறைகளுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள் குறிப்பாக களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளவாட சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இதேவேளை வாகனங்களை வழங்குவதில் பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார்.
கொழும்பு பொரணை சகஸ்புர பகுதியில் சிறிசர உயன மைதானத்தில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மூவரின் உடல் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரு அடையாளம் தெரியாத நபர்கள் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ஐந்து இளைஞர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடிய நிலையில் சம்பவ இடத்தில் இருபத்தி ஐந்து தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் கொழும்பு ஒன்பது பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய நான்கு இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் ஒருவருக்கு பலத்த காயம் காரணமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள மூவருக்கும் எதிர்காலத்தில் மேலதிக அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம் என்றும் அவர்களின் உடல்நிலை குறித்து தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அக்கறை கடற்பரப்பில் இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மாலை கரையொதுங்கியுள்ளது. உயிரிழந்தவர் காரணவாய் பகுதியைச் சேர்ந்த இளைஞனின் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹொரணை வைத்தியசாலை சந்திக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் இரு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. வேன் ஒன்றும் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய ஒல்வின் இந்திரசிறி எனும் தந்தையை உயிரிழந்துள்ளார். மோரகேனவில் உள்ள தொழிற்சாலை ஊழியர்கள் ஏற்றிச் சென்ற வேன் கொரணையில் இருந்து அக்ருவா தோட்ட நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதன்போது விகாரைக்கு புனித சடங்குக்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் வலதுபுறம் திரும்ப முயன்ற போது விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த தம்பதியினர் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு கணவர் உயிரிழந்துள்ளார். வேனின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என தெரிவித்துள்ள போலீசார் வேனின் சாரதியை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எவருக்கும் இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை ஆற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அந்நிய முதலீடுகளும் ஏற்றுமதிகளையும் அதிகரித்துள்ளதால் தொழில் வாய்ப்புகளும் பெருகி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசு நிறுவனங்கள் லாபம் ஈட்டும் நிறுவனங்களாக மாற்ற முற்பட்டுள்ளதால் நிதி கையிருப்புக்கு பாதிப்புகள் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பொருளாதார ஸ்திரமான நிலையை நோக்கி நகர்ந்து வருவதால் சிலர் நாட்டில் குழப்ப நிலையை தோற்றுவிக்கும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்த முற்படுபவர்கள் தொடர்பில் அரசாங்கம் அவதானமாக உள்ளதாகவும் புலனாய்வு துறையினர் கண்காணிப்புகளை மேற்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக ரீதியிலான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க யாருக்கும் தடையில்லை என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பொதுமக்களை சந்திக்கவும் கூட்டங்களை நடத்தவும் எவ்வித தடைகளும் இல்லை என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.